வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் தரக்கூடிய தகவல், ரயில்வே பேசஞ்சர்ஸ் கையில் லக்கேஜ் தன்னோட பயணிக்கும் போது தன்னோட எவ்வளவு எடை உள்ள பொருட்களை மட்டும் எடுத்து செல்லலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அது ஏற்கனவே சட்டத்தில் இருக்குது. ஆனால் இப்போ சதர்ன் ரயில்வே அதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ லக்கேஜை எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரீயாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நாம் ரயிலில் பயணிக்கும் போது இதுவரைக்கும் நம்மோடு எடுத்து செல்லக்கூடிய பொருட்களுடைய எடை மேக்சிமம் எவ்வளோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம், அதாவது எந்த அளவுக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் அது லக்கேஜ் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ரயில் பயணிகளுக்கு ட்ரெயினில் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு கேட்டகரியான வகுப்புகள் இருக்குது. அதாவது A C first class, two tier A C, அப்புறம் வந்து three tier A C, sleeper class, unreserved பேசஞ்சர்னு இப்படி வெவ்வேறு கேட்டகரி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அவர்கள் தன்னுடன் எடுத்து செல்லக்கூடிய அந்த பொருட்களுடைய எடை எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. இது வந்து கையோடு எடுத்து செல்லக்கூடிய லக்கேஜை பற்றி தான் சொல்ல போகிறோம். இங்கே தனியாக லக்கேஜில் போய் புக் புக் பண்ணி போகிறது அதை பற்றி பேசுறது இல்லை. இங்கே ஏசி ஃபஸ்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எழுபது கிலோ வரைக்கும் அவர்கள் வந்து இலவசமாக லக்கேஜை எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் டூ டயர் ஏசி டிக்கெட் எடுத்துருக்கவங்க வந்து ஐம்பது கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் ஏசி த்ரீ டயர் டிக்கெட் வச்சுருக்கிறவங்க வந்து நாற்பது கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ் ஸ்லீப்பர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ அளவு எடை உள்ள அந்த பொருட்களை இலவசமாக எடுத்து செல்லலாம். சாதாரண அன்ரிசர்வ்டு, அதாவது செகண்ட் கிளாஸ் டிக்கெட் வச்சுருக்கிறவங்க வந்து முப்பத்தஞ்சு கிலோ அளவு தான் எடுத்துகிட்டு போகலாம். நாம் எடுத்து செல்லக்கூடிய அந்த பொருட்களுடைய எடையானது இந்த கிலோவுக்குள்ளே இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம். உங்கள்கிட்ட சார்ஜ் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மார்ஜினல் அலவன்ஸ் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் கூடுதலாக இப்போ ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வச்சுருக்கோம் எழுபது கிலோன்னு சொன்னோம் இல்லையா, இன்னொரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் அவர் எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் மற்ற எல்லாருமே, அதாவது two tier, three tier, sleeper class எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பத்து பத்து கிலோ வந்து கூடுதலாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த நார்மல் வீட்டுக்கான சார்ஜை மட்டும் கட்டி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு இருக்குது. இது போக மேக்சிமம் அவர்கள் எவ்வளோ கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ள ஸ்பெஷல் லக்கேஜ் கட்டணம் செலுத்தி மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் கொண்டு போகலாம். யார் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி டிக்கெட் வைத்திருப்பார். இந்த நூற்றி ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்து முதல்ல உள்ள எழுபது கிலோ ஃப்ரீ விட்டுட்டு போக மிச்சம் உள்ளதுக்கு வந்து கூடுதல் கட்டணமாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டு வாங்குவாங்க. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா டூ டயர் ஏசி டிக்கெட் வச்சிருக்கவர் நூறு கிலோ வரைக்கும் கொண்டு போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ரீ போக மிச்சம் உள்ளதுக்கு கட்டணம் செலுத்தணுங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் த்ரீ டயர் ஓசி உள்ளவங்களுக்கு எந்த விதமான கூடுதல் சலுகை கொடுக்கல. ஏன்னா இட நெருக்கடி அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதே நாற்பது கிலோ மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறவங்களுக்கு, ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் வச்சு போகிறவங்களுக்கு எண்பது கிலோ வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நார்மலாக நாற்பது கிலோ. ஸோ அது போக இன்னொரு மடங்கு கொண்டு போகலாம். ஆனால் அதுக்குரிய ஸ்பெஷல் சார்ஜ் நீங்கள் கட்டி தான் எடுத்துகிட்டு போகணும்.
செகண்ட் கிளாஸ் சாதாரண அன்ரிசர்வ் டிக்கெட் வச்சுருக்கோங்க, முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரீயான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ எழுபது கிலோ வரைக்கும் கொண்டு போகலாம். அந்த மேற்படி உள்ள முப்பத்தஞ்சு கிலோவுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா என்ன செய்யணும், கூடுதல் லக்கேஜ் சார்ஜ் கட்டணும். ஸோ இதுதான் வந்து பயணிகள் ஃப்ரீயாக எடுத்து செல்லக்கூடிய லக்கேஜ் அளவு, கூடுதல் கட்டணம் செலுத்தி இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாங்கிறத பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த ரயில்வேல பயணிக்கும் போது நாம் எடுத்து செல்லக்கூடிய இந்த லக்கேஜ் அளவு எவ்வளவுங்கிறத பற்றி இது வரைக்கும் ரயில்வே துறையானது அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்காம இருந்துச்சு. ஆனால் இப்போ சதர்ன் ரயில்வே இது கொஞ்சம் சீரியஸான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இது ஏற்கனவே சட்டத்தில், இந்தியன் ரயில்வே சட்டத்தில் ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து அமுல்படுத்த போகிறாங்கங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ எனவே இனி வரும் காலங்களில் நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகும்போது ஜாக்கிரதையாக நீங்கள் எடை போட்டு எடுத்துகிட்டு பார்த்துட்டு போங்க, அதான் நல்லது. சப்போஸ் அப்படி எடை போடாமல் நீங்கள் கொண்டு போய் பயணத்தின் போது பிடிபட்டாலோ அல்லது இறங்கி ஊருக்கு திரும்பி ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வரும்போது பிடிபட்டாலோ ஒன்றரை மடங்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த அளவு அதிகமாக கூடுதல் கட்டணம் ஃபைன் செலுத்தி தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. செல்போனில் ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. பேக்கேஜ் டூர் பற்றிய அனைத்து தகவல்களும் அதில் இருக்கு. நன்றி, வணக்கம்.